ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு செய்ய வேண்டிய சிறப்பு பூஜை என்ன, பிரச்சனைகள் தீர்றதுக்கு எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு இந்த பொருட்களை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீடு எப்போதும் சுபிஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பிறந்தாலே ஒவ்வொரு நாளுமே பண்டிகை தாங்க. அதுவுமே குறிப்பாக ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் இந்த ஆண்டு ஆடி துவங்கின முதல் வாரமே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் வருது. இந்த வெள்ளிக்கிழமை முதல்ல வர்றது வர்றதுனால இந்த ஆண்டு அஞ்சு வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி வெள்ளி வந்து ஐந்து வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வழிபாட்டோட அம்பால வழிபடலாங்க. ஆடி மாதம் என்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருது, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் முதல் ஆடி வெள்ளியன்று என்ன வழிபாடு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆடி முதல் வெள்ளி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அடுத்து ஆடி இரண்டாம் வெள்ளி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஆடி மூன்றாம் வெள்ளி பார்த்திங்கன்னா இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஆடி நான்காம் வெள்ளி பார்த்திங்கன்னா ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஆடி ஐந்தாம் வெள்ளி பதினாறு எட்டு இருபத்தி நாலு வருது. இந்த நாட்களில் தான் நமக்கு வெள்ளிக்கிழமை ஆடி நம்ம சிறப்பாக வழிபடுறதுக்கான நாட்கள். இந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கருட பஞ்சமியும் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி விரதமும் வந்து இருக்குதுங்க. இதை பற்றி இந்த இரண்டு பற்றியுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ வந்து பதிவிடுறேன். அதனால் அந்த வெள்ளிக்கிழமையோட சிறப்பு அந்த பதிவோடையே சேர்ந்து சொல்லிடுறேங்க. மற்ற மூணு வெள்ளிக்கிழமையோட சிறப்பு வழிபாட்டு முறை பற்றியும் உங்களுக்கு தனித்தனியாகவே பதிவு வீடியோ போடுறேன். அதனால் இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன்ல இருந்து என்னால் மீண்டே வெளியில் வர முடியலங்க அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, அல்லது தீராத நோய், எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், எவ்வளவோ வந்து பரிகாரம் செஞ்சேன், எந்த ஒரு இதுலேயுமே எனக்கு மாற்றம் தெரியல அப்படிங்கிறவங்க, குடும்ப பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, இப்படின்னு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலத்தில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்த வெள்ளிக்கிழமை. எங்களுக்கு பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைங்க, ஆனால் பண வரவு வரமாட்டேங்குது, செல்வம் தங்கவே மாட்டேங்குது, வந்த பணம் ஏதாவது வீண் செலவுகள் ஏற்படுது அப்படின்னா மகாலட்சுமி எங்கள் வீட்டில் குடியிருக்க நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழ வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வழிபடக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களால் எந்த நேரத்தில் வழிபாடு பண்ண முடியுமோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடை செய்யுங்க. என்ன நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு வந்து ராகு காலம் வருதுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் பண்ணணும். இந்த ராகு காலத்தை தவிர்த்து காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த ராகு காலத்தில் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறவங்க துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம், அரளிப்பூ அர்ச்சனை இதெல்லாம் வந்து கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். அப்படி சப்போஸ் உங்களால் கோவிலில் போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க ராகு கால நேரத்தில் வீட்டிலையே நெய் தீபம் ஏற்றி துர்க்கை நாமம் படித்து, எனக்கு துர்க்கை நாமம் படிக்க தெரியாது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, துர்க்கை அம்மனை மனதார நீங்கள் நினச்சிட்டாலே போதும். அரளிப்பூ வந்து அம்பாலை வந்து அர்ச்சனை செய்யுங்க. அதே மாதிரி வந்து சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியையும் வழிபடுங்க. இதுக்கு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பால் கல்கண்டு, அப்படி இல்லைன்னா கல்கண்டு சாதம், இதை வச்சு தாமரை மலர்கள், தாமரை மலர்கள் வெளியில் பூக்கடையிலே கேட்டு மொதல் நாளே கேட்டு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கொண்டுட்டு வந்து தருவாங்க, கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி வழிபாடை நீங்கள் கோவில் போகலாம், இல்லைன்னா வீட்டில் வழிபாடு செய்யலாங்க. இந்த வெள்ளிக்கிழமை சிவபெருமான் அருளும் நமக்கு சேர்த்தே கிடைக்க போக போகுதுங்க. இந்த ஆடி முதல் வெள்ளி ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம். நாம் நம்மோட வீட்டிலையே வீட்டை சுத்தம் செஞ்சு குளித்து சிவன் பெ பெருமானுடைய ஃபோட்டோவில் ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா வில்வ மாலை வந்து போட்டுருங்க. இல்லை சிவன் வந்து லிங்கமாக இருக்குன்னா பால் அபிஷேகம் பண்ணிடுங்க. அதே மாதிரி அம்மன் வழிபாட்டையும் சேர்த்தே செய்திடுங்க.
பிரதோஷ விரதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சனிக்கிழமை வந்து எப்படி பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்போ அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் அதே சிறப்பு தான் இந்த பிரதோஷத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால தோஷம் என்று சொல்லக்கூடிய அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய நாள் தான் இந்த பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதனால பிரதோஷம் வந்து விரதம் இருக்கிறவங்க கடைப்பிடிங்க. நாங்கள் வந்து பிரதோஷ விரதமெல்லாம் இருக்க மாட்டோங்க, அப்படி எங்களுக்கு எந்த பழக்கமும் கிடையாது அப்படிங்கிறவங்க நாங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை நாலு டு ஆறரை மணி இந்த நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் திருவிளக்கு ஏற்றி வைத்து அம்பாளுக்கு வழிபாடு செய்வது நல்லது. திருவிளக்கு பூஜை வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களையும் முக்கோடி தேவர்களையும் ஆசீர்வாதம் இதில் கிடைக்குங்க. ஒருவேளை எனக்கு கணவன் இல்லைங்க, நான் தனியாக வசிக்கிறேன் குழந்தைங்களோட, ஆனால் என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன், நான் இந்த திருவிளக்கு பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வேண்டுமானாலும் இந்த திருவிளக்கு பூஜை தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார நினைக்கக்கூடியவள் அப்படின்னா தாய் மட்டும்தான். அதனால தாராளமாக நீங்கள் திருவிளக்கு பூஜை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து இந்த திருவிளக்கு பூஜை வந்து துவங்குறீங்க அப்படின்னா அந்த துவங்குறதுக்கு முன்னாடியே காலையில் நீங்கள் அம்பாளை போய் வழிபட்டுட்டு வந்துடுங்க. வழிபட்டு வந்துட்டு மாலை நேரத்தில் திருவிளக்கு பூஜை செய்யலாம். ஒருவேளை என்னால் வந்து காலை நேரத்தில் கோவிலுக்கு போக முடியலங்க அப்படின்னா திருவிளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அம்மாள் கோ அம்பாள் கோவிலுக்கு போய் நீங்கள் மனதார வேண்டிட்டு வழிபட்டுட்டு வந்துடுங்க. நீங்கள் நினச்ச காரியம் நல்ல முறையாக நடந்தேறுங்க. அதே மாதிரி கோவில் போய் வணங்கி வழிபாடு செய்து வந்துறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை சிறப்பான வழிபாட்டோட திருவிளக்கு பூஜையில் இருந்து துவங்கலாங்க. அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமை என்னென்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து சொல்லிடுறேன். இனி உங்கள் வீட்டுக்கு எந்த பெண்கள் வந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இந்த ஆடி மாதம் முழுவதுமே கொடுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாம்பூலம் கொடுக்குற வழக்கத்தையும் வச்சுக்கோங்க. தாம்பூலம்னா என்னங்க, அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு வெற்றிலைங்க, பாக்கு, மஞ்சள் குங்குமம் அஞ்சு ரூபா அல்லது பத்து ரூபா.
இதை வந்து கொடுத்துருங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வசதி இருக்குது, நான் வசதி இருக்குன்னா நான் என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா, மங்கள பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணாடி, சீப்பு, ஜாக்கெட் பிட்டு, கொஞ்சமாக பூவு, அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சள் குங்குமம் ரொம்ப முக்கியம். ரெண்டே ரெண்டு வளையல், கண்ணாடி வளையல் தான் கொடுக்கணும், ரெண்டு வளையல், இப்படி இதை வந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. இது கொடுக்கறது மூலிமா அவங்களுடைய வாழ்த்துதல் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி வீட்டில் எப்போதும் மன மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறதும் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் அம்பாளின் அருளும் சிவபெருமானின் அருளும் முழுமையாக கிடைக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நல்ல உள்ளங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் முருள் முருகனின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.